Villupuram மாவட்டம் திண்டிவனம் காங்கிரஸ் கமிட்டியை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக்குழு ஆய்வு மேற்கொண்டனர். நேற்று மதியம் விழுப்புரம் வடக்கு மாவட்ட திண்டிவனம் காங்கிரஸ் கமிட்டிக்குட்பட்ட இந்திரா காந்தி பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள வணிகக் கடைகள் மற்றும் சொத்துக்களை ஆய்வு செய்த முன்னாள் மத்திய அமைச்சர், தமிழ்நாடு காங்கிரஸ் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக்குழு தலைவர் தங்கபாலு, இணைத் தலைவர் கிருஷ்ணசாமி, இணை செயலாளர் நிதின் கும்பல்கர், ஒருங்கிணைப்பாளர் ராமசுப்பு உள்ளிட்டோர் ஆய்வு செய்து ஆலோசனை மேற்கொண்டனர். இதில் காங்கிரஸ் MP Vishnu Prasad, மாநில துணைத் தலைவர் ரங்கபூபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் கூறிய முன்னாள் மத்திய அமைச்சர் தங்கபாலு கூறியதாவது: அகில இந்திய காங்கிரஸ் சார்பில் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள காங்கிரஸ் கமிட்டி சொத்துக்களை பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு மீட்புக்குழு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஆய்வு செய்து வருகிறது. அதில் தற்போது விழுப்புரம் வடக்கு மாவட்டம் திண்டிவனம் காங்கிரஸ் கமிட்டி சொத்துக்களை ஆய்வு செய்தோம். சொத்தின் நிலை ஆராய்ந்த பின் நடவடிக்கைகள் எடுப்போம். ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா திராவிட கட்சிகளை ஒழிப்போம் என்று கூறியுள்ளார் என்ற கேள்விக்கு எந்த கட்சியையும் ஜனநாயகத்தில் ஒழிக்க முடியாது. அமித்ஷா, மோடி ஆகியோர் ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்படுகின்றனர். 2026இல் பிஜேபி அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று அமித்ஷா கூறியதற்கு கனவு காண்பதற்கு அனைவருக்கும் உரிமை உள்ளது. உள்துறை அமைச்சர் புதிய கனவை கண்டு கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் திமுக, காங்கிரஸ் மற்றும் தோழமை கட்சிகளின் கூட்டணி சிறப்பாக உள்ளது. தமிழக முதல்வர் சிறப்பாக ஆட்சி நடத்தி வருகிறார். 2026இல் இந்த ஆட்சி தொடரும் என்றும் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் என்றும் அவர் கூறினார். பாக்ஸ் நியூஸ். மேலும் திண்டிவனம் காங்கிரஸ் கமிட்டிக்கு சொந்தமாக 69 கடைகள் உள்ளதாகவும் இதற்கு பல ஆயிரம் ரூபாய் மாத வருமானம் வந்த போதிலும் தற்போது வரை வரி செலுத்தவில்லை என்றும் இதுவரை கோடிக்கணக்கில் வரி பாக்கி உள்ளதாகவும் இதுகுறித்து நிலுவையில் உள்ள வரி பாக்கியை மாவட்ட தலைவர், நகர தலைவர் கண்டுகொள்ளவில்லை என்றும் தலைவர்களின் பிறந்த நாள் நினைவு நாட்களில் வைக்கப்படும் பேனர்கள் கூட பழையதை மீண்டும் மீண்டும் தேதி மாற்றி ஒட்டி பயன்படுத்துவதாகவும் அதிலும் மாநில தலைவர் புகைப்படத்திலேயே தனியாக வைத்து பேனரை ஒட்டி வைத்துள்ளதாக காங்கிரஸ் தொண்டர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது இந்த சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழுவினர் ஆய்வு நடத்தி வரும் நிலையில் இந்த பிரச்சனையிலிருந்து திண்டிவனம் காங்கிரஸ் கமிட்டி சொத்துக்கள் மீட்கப்படுமா என்றும் காங்கிரஸ் கமிட்டி சொத்துக்கள் மீட்கப்படுமா என்றும் காங்கிரஸ் கட்சியின் பயலா விதிகளின்படி 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மாவட்ட தலைவர், நகர தலைவர் மாற்ற வேண்டும். ஆனால் தொடர்ந்து 7 ஆண்டுகளாக மாவட்ட தலைவராக RP Ramesh, Tindivanam நகர தலைவராக விநாயகமும் தொடர்ந்து பதவியில் இருப்பதால் காங்கிரஸ் கட்சியில் ஏகப்பட்ட முரண்பாடுகள் உள்ளதாக காங்கிரஸ் தொண்டர்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.